Hello friends, welcome to Manosugi vlog. இந்த vlogல என்ன பார்க்க போகிறோன்னா, என்னோட இன்றைக்கி தினசரி வேலைகள் தான். காலையில் நேரமாகவே எழுந்திரிச்சு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு அதுக்கப்புறமா பால் கறக்கறதுக்கு வந்தாச்சு. வந்தோடனே மகாவுக்கு புகை போட்டு விட்டாச்சு. இல்லைன்னா பால் கறக்கும்போது நிற்க மாட்டா, கொசு கடிச்சிட்டே இருக்கும். அதனால் புகை போட்டு விட்டாச்சு. அதுக்கப்புறமா பால் கறந்துக்கலான்ட்டு எழுந்திரிச்சோடனே பாலை கறந்து வச்சிட்டோம்னா நம்மளுக்கு ஒரு பெரிய வேலையே முடிஞ்ச மாதிரி இருக்கும். 6:30க்கெல்லாம் சொசைட்டி திறந்துருவாங்க. அதனால் நம்ம நேரமாகவே கறந்து வச்சுட்டு சமையல் வேலையை பார்க்குறது கரெக்டாக இருக்கும். அதனால் வந்து பால் கறந்தாச்சு முதல் வேலையாக. அதுக்கப்புறம் அவங்களெல்லாம் பிடிச்சி கட்டிட்டு, இங்கே பாருங்களேன், இங்கே லைட் ஆஃப் பண்ணலான்ட்டு வந்தால் இவங்க எப்படி பார்க்குறாங்கன்னு பாருங்கள். அப்படியே ஜூம் பண்ணி பார்க்குறாங்க, என்னடா பண்ணுறாங்க, வீடியோ எடுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஜூம் பண்ணி பார்க்குறாங்க. இவங்களெல்லாம் நல்லா வெடிஞ்சதுக்கப்புறமா வெயில் வந்ததுக்கப்புறமா தான் வேறு பக்கம் பிடிச்சி கட்டணும். சரி, அதுக்கப்புறமா பாலை கறந்து கொண்டு போய் வச்சுட்டு சாப்பாட்டு வேலையை ஆரம்பிச்சிடலான்னு சொல்லிட்டு, ஏன்னா ஸ்கூல் பஸ் 7:35க்கு வந்துடும். அதனால் வந்து பருப்பு போட்டுவிட்டாச்சு, பச்சை பயிறு, பாசிப்பருப்பு. அது ஒரு பக்கம் வெந்துட்டுருக்கு. இங்கே பாருங்களேன், பனி எவ்வளோ பனி இருக்குன்னு பாருங்களேன். இப்போ தான் கொஞ்சம் வெளிச்சம் வந்திருக்கு பாருங்கள், எவ்வளோ பனி இருக்குன்னு பாருங்களேன். சுற்றி சரியான குளிருங்க. ஸ்கார்ஃபும் சொட்டரும் போடாமல் வெளியில் போகவே முடியாது. ரொம்ப பனி பெய்யுது. இந்த பனிக்காலம் வந்துட்டாலே சளி இருமல் தொந்தரவு தான். ஏன்னா இந்த பனிலேயே நம்ம வேலை செஞ்சிட்ருக்கோம் இல்லைங்களா. அதனால் வந்து சொட்ரு ஸ்கார்ஃபு சில சமயம் நான் காலுக்கு ஷார்ட்ஸ் கூட போட்டு தான் வேலை செய்வேன். அந்தளவுக்கு பனி இருக்கும். ஏன்னா பனி வந்துட்டு எனக்கு சுத்தமாகவே சேராது, சளி தொந்தரவு அதிகமாக இருக்கும். அதுக்கப்புறமா ஒரு பக்கம் சமையல் ஆகிட்டே இருக்குது. பாலை வாங்குறவங்களுக்கெல்லாம் தனியாக ஊற்றி வச்சுட்டு மீதி இருக்கிற பாலை நம்மளுக்கும் எடுத்து வச்சுட்டு சொசைட்டிக்காக கேனில் ஊற்றி வச்சாச்சு. 6:30க்கு சொசைட்டி திறப்பாங்க. அது பையன் கொண்டு ஊற்றிட்டு வந்துடுவான். அதனால் ஊற்றி எடுத்து வச்சாச்சு. அதுக்கப்புறமா சமையல் வேலையை ஆரம்பித்தாச்சு. இன்றைக்கி சமையல் வந்து பாசிப்பருப்பு ரசம், அப்புறம் சுண்டல் நைட்டே ஊற வச்சு வச்சுருந்தேன் கருப்பு சுண்டல், சாதம், அவ்வளோதான். இப்போ கொஞ்சம் நல்லாவே வெளிச்சம் வந்துருச்சு. இருந்தாலும் நல்லா இந்த பனியெல்லாம் கொஞ்சம் குளிர் கம்மியாக இருக்குது. மணி 8 பக்கம் ஆயிரும். நல்லா வெயில் வந்ததுக்கப்புறம் தான் கொஞ்சம் குளிர் கம்மியாகும். பாருங்களேன், கொஞ்சம் பசங்க ஸ்கூல் பஸ் ஏறும்போதே பனி அப்படியே இருக்கும். பஸ்ஸு மட்டும்தான் தெரியும், மஞ்சள் கலரில் லைட்டாக தெரியும் பஸ்ஸு. ரொம்ப பனியாக தான் இருக்கும். இந்த குளிர்காலம் வந்துட்டாலே குழந்தைங்க, அம்மாக்கள் எல்லாத்துக்குமே கொஞ்சம் சிரமந்தாங்க. ஆனாலும் என்ன பண்ணுறதை, சமாளிச்சு தானே ஆகணும். இப்போ எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. சாதம், அப்புறமா ரசம், அப்புறம் சுண்டல் வேக வச்சு தாளிச்சாச்சு. அதுக்கப்புறம் பாசிப்பருப்பு குழம்பு. அவ்வளோதாங்க. ஸ்கூலுக்கு அவங்களுக்கு டிஃபன் பாக்ஸ்க்கெல்லாம் போட்டு அவங்க ரெடி பண்ணி அனுப்பியாச்சு. அவங்க ஸ்கூலுக்கு போனதுக்கப்புறமா நம்ம வெளி வேலையெல்லாம் பார்க்கறக்கு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. மாடு ஆடு இவங்களெல்லாம் பிடிச்சி கட்டணும், கோழியெல்லாம் திறந்து விடணும். அதுக்காக வெளியில் வந்தாச்சு. கொஞ்சம் பனி சூரியன் வந்ததுக்கப்புறம் தான் கொஞ்சம் பனி கம்மியாகும். சரின்ட்டு கொஞ்சம் தண்ணியெல்லாம் எடுத்து விட்டாச்சு. இந்த வல்லாரக்கீரை பாருங்களேன், கொஞ்சம் ஒரு சின்ன ஒரு தண்டு தாங்க கொண்டு வந்து வச்சேன். இது ரொம்ப அதிகமாக படர்ந்துருச்சு. சீக்கிரமாக படர்ந்து வந்துடும். வேர் கீழே நல்லா வேர் பிடிச்சிருச்சுன்னா வேறு மற்ற செடிங்க எதுவுமே வர்றதுக்கு விடாது. இது தண்ணி போகிற பாத்தியெல்லாம் கூடவே அடைச்சிருச்சு பாருங்கள், எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு பாருங்கள். இதெல்லாம் கொஞ்சம் சுத்தம் பண்ணி விடணும். ஃபுல்லாக மூடிருச்சு. சரி, தண்ணி பாட்டில் பாஞ்சிட்ருக்கட்டும், இவங்களெல்லாம் பிடிச்சி கட்டிடலான்ட்டு வந்தாச்சு. அவுத்து விட்ட உடனே இவங்கள நேராக அந்த மருதாணி செடியில் இருக்கிற கோவத்தலைக்கு தான் வருவாங்க. அது ஒரு செடி வச்சு விட்ருக்கேன் கொடி, அப்பப்போ கீரை பறிச்சுக்கலான்ட்டு. அதை வந்து அவங்க கடிச்சிட்டு தான் மற்ற வேலை பார்ப்பாங்க. ஏன்னா நம்ம அவுத்து கையில் கயிறு பிடிச்சிட்டு வந்தோம்னா கை இழுத்துது அப்படியே நம்மளையே தள்ளி விட்டுருவாங்க. அதனால் அவுத்து அப்படியே விட்டுறது. எப்படி இருந்தாலும் அந்த கோவ செடிக்கிட்ட போய் நிற்பாங்க, அப்புறம் பிடிச்சிக்கலான்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் பிடிச்சி கட்ட முடியும். அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், இவங்களை வந்து திறந்து விட்ட உடனே நேராக அப்படியே பரபரப்பாக ஓடுவாங்க. நேராக போய் இந்த செடிக்குள்ளே பூரா ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வருவாங்க. அப்புறம் அதுக்குள்ளே நம்ம மாட்டு மகாவோட சாணியெல்லாம் வலிச்சு சுத்தம் பண்ணி கொட்டிடணும். இல்லைன்னா அதை போய் பூரா பறிச்செறிஞ்சிருவாங்க. குப்பை மேட்டில் போய் கொட்டிட்டோன்னு சொன்னால் அதில் போய் பறித்து வச்சுருவாங்க, பூரா பறிச்சிருவாங்க. அப்படி இல்லை கொஞ்சம் நம்ம அந்த சாணி வலிக்கிறதுக்கு லேட் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால் பூரா கட்டுத்தரையிலேயே நார வச்சுட்டு வந்துடுவாங்க. பூரா பறித்து அங்கே இங்கேயும் நம்மளுக்கு ரெண்டு வேளை வர மாதிரி வச்சுருவாங்க. அதனால் கொஞ்சம் இவங்களை திறந்து விட்றதுக்கு முன்னாலே நம்ம வலிச்சு கொட்டிட்டு அதுக்கப்புறம் தான் திறந்து விடணும். திறந்து விட்டோன்னா ஒரு செடி வைக்கிற கூட மாட்டாங்க. ஆனால் பூரா இங்கே வந்து மலம்பலுக்குள்ளே வந்து சுற்றிட்டு இருப்பாங்க. இல்லைன்னா வெயில் நேரத்துக்கு இப்போ இந்த மாதிரி மாதுளை செடி, கொய்யா செடி அதுக்கடி போய் படுத்துப்பாங்க. இங்கே கொஞ்சம் நாய் தொந்தரவு அதிகமாக இருக்கும். வெயில் நேரத்துக்கு இந்த மரத்தடி படுத்துட்டாங்கன்னா இல்லை மலம்பலுக்குள்ளே இருக்கிற வரைக்கும் அவங்களுக்கு பாதுகாப்பாக தான் இருக்கும். வீட்டு சுற்றி இங்கெல்லாம் இருக்க வரைக்கும் பாதுகாப்பாக தான் இருப்பாங்க. கொஞ்சம் அந்த சைடு அவுட் சைடு போயிட்டாங்கன்னா இந்த மணி ஹாப்பி வந்து இங்கே இருக்கிறாங்க, அதனால எந்த நாயும் வராது. வெளியில் போயிட்டாங்கன்னா கொஞ்சம் நாய் தொந்தரவு அதிகமாக இருக்கும். நாய் வந்து பிடிச்சிட்டு போயிடும். அதனால் பார்த்துட்டே தான் இருக்கணும். ஒரு 4 மணி வரைக்கும் வெயில் நல்லா வெயில் அடிக்கிறனால வெளியில் வரமாட்டாங்க. மரத்துக்கடியவே இருப்பாங்க. இல்லாட்டி அந்த மலம்பில் கட்டக்குள்ளேயே இருப்பாங்க. அங்கேயே சுற்றி சுற்றி வந்துட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறமா இந்த சாயங்காலம் ஒரு 2 மணி நேரம் தான் அங்கங்கே வெளியில் போவாங்க. அதனால் நம்ம எங்கேயாச்சும் போகணுன்னா கூட மதியான நேரத்தில் இவங்க மரத்தடி இருப்பாங்க. ஏன்னா மணி ஹாப்பி இருக்கிறனால வேறு எந்த நாயும் இங்கே வராது. அதனால் போயிட்டு வந்துடலாம். கொஞ்சம் சந்தைக்கு போக வேண்டியிருக்கு, காயெல்லாம் வாங்க வேண்டியிருக்கு. அதனால இவங்களெல்லாம் பிடிச்சி கட்டிட்டு தீனி போட்டு சந்தைக்கு போயிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் பிடிச்சி கட்டியாச்சு.
எல்லாம் போய் மரத்துக்கடி படுத்துட்டாங்க. கொஞ்சம் வெயில் வந்த உடனே கொஞ்சம் மரத்துக்கடி போய் படுத்துப்பாங்க. பாருங்க, ஆனால் குஞ்சு சின்ன சின்ன குஞ்சு கோழியெல்லாம் வந்து உள்ளே இருக்க திறந்தே விடலை. அதெல்லாம்
அவங்களெல்லாம் திறந்து விட்டோன்னா கழுகு வந்து நிறைய சுற்றிட்டுருக்கு, பிடிச்சிட்டு போயிடும். அதனால் அவங்கள கொஞ்சம் பெருசாக வரைக்கும் உள்ளே தான் வச்சுக்கிறது. இப்போ தான் சின்ன குஞ்சுங்க இவங்கெல்லாம், அதனால் கொஞ்சம் பெருசாக வரைக்கும் உள்ளேயே தான் இருப்பாங்க. அதுக்கப்புறம் தான் திறந்து விடுறது.
இவங்களுக்கு இந்த மணத்தக்காளி கீரையோட அந்த பழம் அந்த காயெல்லாம் ரொம்ப ஃபேவரெட்டு. இதை காய் பழம் எதுவுமே விட மாட்டாங்க. அந்த தலைகள் கூட விட மாட்டாங்க, மணத்தக்காளி கீரையை விட மாட்டாங்க. காயவே இப்படி சாப்பிட்றாங்கன்னா தலையை நினச்சி பாருங்கள். அதுக்காக தான் நான் வந்து இவங்களுக்கு தெரியாமல் இவங்க வராத இடம் பார்த்து கொஞ்சம் அப்படியே செடி வச்சுட்ருக்கேன். எப்படி இருந்தாலும் எவ்வளோ காவல் இருந்தாலும் எப்படியோ நம்மளை ஏமாற்றிட்டு வந்து சுத்தமாக சாப்பிட்டு மொட்டை அடித்து வச்சுட்டு போயிடுவாங்க செடியை. பாருங்களேன் எப்படி சாப்பிட்டுருக்குறாங்கன்னு, ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க இந்த பழங்கள் எல்லாம். உங்களுக்கு ரொம்ப ஃபேவரட் இதெல்லாம். எந்த கீரையுமே விட மாட்டாங்க. நிறைய நாய் சுற்றிட்டு இருக்கிறனால அங்கங்கே அமுத்திட்டு போயிடுவாங்க, அப்படியே அமுத்திட்டு போயிடும். அதனால் பார்த்துட்டே தான் இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம எங்கேயாச்சும் வெளியில் போகணுன்னா கூட மத்தியானம் 12 மணிலேருந்து ஒரு 4 மணிக்குள்ளே போயிட்டு வந்துடணும். அப்போ தான் அவங்க மரத்துக்கடியவே இருப்பாங்க, வெளியில் எங்கேயும் போக மாட்டாங்க. வெளியில் போனாங்கன்னா தான் நாய்ங்க வந்துடும். இங்கே மரத்துக்கடியே வீட்டில் அங்கேருந்து சுற்றி சுற்றி இருந்தாங்கன்னு சொன்னால் மணி ஹாப்பி இருக்காங்க, அவங்க பார்த்துப்பாங்க, எந்த நாயும் உள்ளே வராது. சரி, கொஞ்சம் சந்தைக்கெல்லாம் போக வேண்டி இருந்துச்சு, அதனால் போயிட்டு வந்தாச்சு.
வாங்கிட்டு வந்த பொருளெல்லாம் கையோடு எடுத்து வச்சிடலான்னு சொல்லிட்டு எடுத்து வச்சாச்சு. அப்படியே விட்டோம்னா ரொம்ப சோம்பலாயிரும், சோம்பேறித்தனம் ஆயிரும். அதனால் அப்போவே எடுத்து வச்சாச்சு. அதுக்கப்புறம் நைட்டு தோசை சுடுறதுக்காக கொஞ்சம் ராகி ஊற வச்சுருந்தேன். ராகி தோசை சுட்டுக்கலான்னு சொல்லிட்டு ராகி உளுந்து ஊற வச்சுருந்தேன், அதையும் அரைச்சி வச்சாச்சு.
இந்த ராகி தோசை சுடுறதுக்கு மாவு ரொம்ப நேரம் வந்து அரைச்சி வைக்க வேண்டியதில்லை. ஒரு காலையில் ஊற வச்சோன்னா ஒரு 2 மணிக்கு அரைச்சி வச்சிட்டோன்னா ஒரு 2-3 மணி நேரம் புளிச்சாலே போதும். நைட்டுக்கு வந்து நல்லாயிருக்கும், தோசை மொறு மொறுன்னு நல்லா வந்துடும். கொஞ்சம் உளுந்தும் போட்டோன்னா நார்மலாக அரிசி தோசை மாதிரியே வரும், ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறமா கொஞ்சம் தக்காளி பழுத்து இருந்துச்சு, அதையும் பறிச்சுட்டு கொஞ்சம் கத்திரிக்காயும் இருக்கும், ஒரே செடி தான் இருக்குது, அதையும் பறிச்சுக்கலாம்னு சொல்லிட்டு வந்தாச்சு. இது வெந்தயக்கீரை. கோழிங்களுக்கு தப்பிச்சு கொஞ்சம் இதில் இந்த செட்டுக்குள்ளே போட்டு வச்சுருக்கேன், மண்பானையில் மண் சட்டியில். அது கொஞ்சம் தூர் விட்டுருச்சு இந்த மண் சட்டி, அதனால் இதில் கொஞ்சமாக மண் போட்டு போட்டு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இப்போ தக்காளி பறிக்கலான்ட்டு வந்தாச்சு. இந்த அளவுக்கு தக்காளி பழுத்திருக்கு. சரி, கொஞ்சம் முகங்காயாக இருக்கும்போதே பறித்து வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு இதுக்கப்புறம் விட்டேன்னா கோழிக்கிட்ட மிச்சமாகாது. அப்பப்போ ஒவ்வொன்றா பழுக்கும் போதே பறிச்சுட்டு போயிடுவேன். இது கொஞ்சம் நல்லாவே கொஞ்சம் நிறைய செவந்துருந்துச்சு. சரி, மோம்பழுப்பாக இருந்துச்சு. சரி, இதெல்லாம் பறித்து வச்சிடலாம்னு சொல்லிட்டு பச்சை காயை கொத்துறதில்ல, கொஞ்சம் பழமாக இருந்துச்சுன்னா கொத்தி வச்சுட்டு போயிடுறாங்க. அதனால் இந்த மாதிரி இருக்கும்போதே பறிச்சுக்கலாம்னு சொல்லிட்டு பறிச்சுக்கிறது. இது ஒவ்வொரு பழமாக பழுக்கும் போதே பறிச்சுட்டு போயிடுறது. கொஞ்சம் பழுக்கிற மாதிரி இருந்தாலே பறிச்சுட்டு போய் வச்சுருவோம்.
பாருங்க, இந்த மாதிரி பச்சை காயில் எதுவும் செய்ய மாட்டாங்க. பழுத்திருந்தால் கொஞ்சம் முகங்காயாக இருந்தாலே கொத்தி வச்சுட்டு போயிடுவாங்க. இதெல்லாம் இன்னும் பச்சையாக இருக்குது. சரி, கத்திரிக்காய் பறிச்சுக்கலான்ட்டு வந்தாச்சு. இந்த கத்திரிக்காய் ஒரே செடி தான் இருக்குது, நல்லா காய் காய்க்கும். இதுக்கு முன்னாடி இந்த இடத்துல வந்து முள்ளு கத்திரிக்காய் செடி இருந்துச்சு. அது இருந்ததுனால அது நல்லா இது அமுத்திருச்சு. அதனால் இது வந்து நல்லாவே வரல. ஒவ்வொரு காய் ரெண்டு ரெண்டு காய் அப்படி தான் காய்ச்சிருந்துச்சு. இப்போ அந்த முள்ளு கத்திரிக்காய் செடி இங்கேருந்து வெட்டி எறிஞ்சிட்டு ரொம்ப புதர் மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு அதை தோண்டி எறிஞ்சிட்டு வெட்டி, அதுக்கப்புறம் இது பாருங்க நல்லா தண்ணி விட்டங்காட்டி நல்லா வந்துருச்சு. இந்த அளவுக்கு கிடச்சிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோ இருக்கும். நல்லா பிஞ்சு காயாக தான் இருந்துச்சு.
இன்னுமே கொஞ்சம் நீளமாகும். நான் தான் இதோட பறிச்சிட்டேன். இதோட இந்த vlog முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.